தலைப்பு: நடுத்தரத்தின் மௌனப் போராட்டம். பணக்கஷ்டம் என்பது சிலருக்கு ஒரு சுமை மட்டுமல்ல, சிலருக்கு அது பெருங்கஷ்டம். ஆனால் இந்த கஷ்டத்தை எல்லோரும் வெளியில் காட்ட மாட்டார்கள். அப்படித்தான் ஒரு இளைஞன். வீட்டின் சூழ்நிலையும் பொறுப்பும் செலவுக்கும் நடுவே நின்று தன் உள்ளுக்குள் நடக்கும் போராட்டத்தை ஒருவரிடமும் பகிர்ந்து கொள்வதில்லை. அவன் சுமக்கும் சுமை அவனுக்கே தெரியும். குடும்பம் நிம்மதியாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு அவன் கஷ்டம் தெரியக்கூடாது. அதற்காகத்தான் அவன் எல்லாவற்றையும் தன் மனசுக்குள் பூட்டி வைத்துக் கொள்கிறான். ஆனால் வெளியிலோ அவன் பார்க்கும் ஒவ்வொருவரிடமும் புன்முறுவலுடன் பேசுவான், நகைச்சுவையோடு கலந்து இருப்பான். அவன் சிரிப்பில் யாரும் உணரமாட்டார்கள் அந்த சிரிப்புக்குள் எவ்வளவு கசப்பான கவலைகள் பதுங்கியிருக்கிறது என்று. இது ஒரு மனிதனின் தனிப்பட்ட போராட்டம் மட்டுமல்ல, இது ஆயிரக்கணக்கான நடுத்தர குடும்பங்களின் அன்றாட உண்மை. அவர்கள் தங்களின் பொருளாதார விளிம்பு நிலையில் இருந்தாலும் அவர்கள் தளர மாட்டார்கள். சுமந்து தாங்கி சிரித்து மீண்டும் நாளைக்கு ஓட தயாராக இருப்பார்கள். உண்மையில் நடுத்தர வாழ்க்கையின் அழகு என்ன தெரியுமா? அவர்கள் கஷ்டத்தை காட்ட மாட்டார்கள், ஆனால் முயற்சியை நிறுத்த மாட்டார்கள். அந்த இளைஞனும் அப்படித்தான். அவன் அமைதியாக போராடுகிறான், மௌனமாக ஜெயிக்க தயாராக இருக்கிறான். ஏனெனில் அவன் மனசுக்குள் எப்போதும் ஒரு நம்பிக்கை, நாளை நிச்சயம் நல்லதே வரும்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.